தீபாவளி சேலில் பெல் சேம் ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஹாய் ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்டா, ஈலிங் வந்திருக்கேன். லண்டன் ஈலிங் வெம்பிளி. இன்றைக்கு என்னத்துக்காண்டி வந்திருக்கேன்டா, தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் போய் கொண்டிருக்கோம் எல்லா இடமும். அதால் தீபாவளிக்கு நிறைய உடுப்புகள் எல்லாம் போட்டிருக்காங்க. சாரி, மற்றது சுடிதார், அப்படி கணக்க உடுப்பெல்லாம் நல்ல ஆஃபரில் போட்டிருக்காங்க. வந்து பார்ப்போம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி விலைகள் என்னென்று. நல்ல சீப்பாக போய் கொண்டிருக்கு எல்லாம். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே உடுப்புகள் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். தீபாவளிக்கு வேறு வேறு இடங்களுக்கு போக தேவையில்லை. விம்பிளியில் ஈலிங்கில் வந்திருக்கிறேன். பார்ப்போம் வாங்க, உள்ளுக்கு போய் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க, என்னென்ன சீப்பாக இருக்காண்டு போய் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். பார்த்துட்டு நீங்கள் விரும்பினா வந்து எடுக்கலாம் இங்கே. அதுக்கு முதல் மறக்காமல் என்ற சேனலுக்கு புதுசாக வராக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னாடா கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அவர் என் ஃப்ரெண்டு, என் சப்ஸ்கிரைபரால் எங்கள் காரில் போய் கொண்டிருக்கார் பாருங்க. அப்போ அவர் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோ எல்லாம் ஒழுங்காக வந்து கொண்டிருக்கும். நன்றி. வாங்க போவோம் உள்ளுக்கு. உள்ளுக்கு போய் உங்களுக்கு எல்லாம் வடிவாக காட்டுறேன். உங்களுக்கு வடிவாக ஒன்றும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். உங்களுக்கு இது ஒரு பிரயோசனமாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் வந்து உடுப்படுக்கிறதுக்கு பாருங்கள், எவ்வளோ சனங்கள், எவ்வளோ மக்கள் பாருங்க. காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போ. இப்படி நடந்து போகிறோம் பாருங்கள். இப்படியே போனால் பாருங்கள், கடையில் பார்த்தீங்களா அப்படின்ட்டு எவ்வளோ உடுப்பில் என்னென்ன விலையிலன்னு பார்த்தீங்களா பாருங்க. சுடிதார்கள் மற்றது சாரீஸ் எல்லாம் என்னென்ன விலையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. 15 பவுன் பாருங்கள், 15 பவுண்ட்ஸ். இதெல்லாம் ஃபுல் சாரி, ஃபுல் செட்டு பாருங்கள். பார்த்தீங்களா பாருங்கள், தீபாவளி ஸ்பெஷல் போடுறாங்க. தீபாவளி சேல் போட்டிருக்காங்க பாருங்கள். 50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க இந்த கடையில். உள்ளுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு. பார்த்தீங்களா இதுக்குள்ள எவ்வளோ ஆஃபர் எல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் 18 பவுன் இந்த சாரி எல்லாம். சாரி ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. 5 பவுன் 3 பவுனுக்கெல்லாம் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது.
પછી મારા બોડી પ્રમાણે સેટ કરીને લેવી પડે, એમને એમ ના ગમે. બ્લાઉઝ ને બધુંમાં ખબર પડી?
இங்கே பார்த்தீங்களா மாலைகள் எல்லாம் இருக்குது. மாலைகள், சாமி சிலைகள் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்களா அப்படி அந்த என்னென்ன விதமான இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதில் ஊதுபத்தி கொளுத்தி வைக்கிறதுக்கு பாருங்கள் இதெல்லாம் இருக்குது. இதில் என்ன விலைன்னு பாருங்கள். இதெல்லாம் 499. இதெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ விதமான இதெல்லாம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஈலிங்கில் எவ்வளோ சாமான்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்களா மாலையில் பார்த்தீங்களா மாலை எல்லாத்தையும் இதில் பார்த்தீங்களா, நீங்கள் வாழை இலையில் சாப்பிட்றேன்டா பார்த்தீங்களா, இதில் பிளாஸ்டிக்லேயே செய்து வச்சுருக்காங்க. 599 ஒரு இது. எல்லா விதமான சின்னன் இருக்குது, பெருசு இருக்குது. பார்த்தீங்க இதில் சேம் ப்ரைஸ் தான். இது கொஞ்சம் விலை கூட போல. இல்லை இல்லை, இது 499 பாருங்கள். விலையை பார்த்தீங்களா, 499. இது குத்து விளக்கு இருக்குது பாருங்க. பாருங்க பெல் பாருங்க. வேற முதலாளி வேறு வீடியோ எடுக்க சொன்னவர். எப்படிங்க வேறு இந்த கடையில் நீங்கள் வந்தீங்கன்னா ஈலிங்கில் இருக்குது. உங்களுக்கு வடிவா முன்னால் கடையை காட்டி விட்றேன்னா. ஓகே, thank you. பாருங்கள், இதுதான் கடை. எல்லா விதமான சாமான்களும் இருக்குது இங்கே. ஈலிங்கில் இருக்குது. ஈலிங்குக்கு நீங்கள் வந்தீங்கன்னா முழுக்க விதமான ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் வெஜிடேரியன் எல்லாம் இருக்குது. இதில் மற்ற சைட்டுக்கு வந்தால் பாருங்கள், இதில் ரெஸ்டாரண்ட் சகுனி ரெஸ்டாரண்ட் இருக்குது வெஜிடேரியன். அப்படியே மற்ற பக்கம் வந்தால் பாருங்கள், CNS. இந்த கடையில் நான் முதல்ல போட்டிருக்கிறேன், போன வருஷம் நான் போட்டிருக்கேன். ஆஃபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன ஆஃபர்கள் இப்போ இருக்குது. அந்த தீபாவளி சேல் ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னு பார்ப்போம். உள்ளுக்கு போவோம் பாருங்கள், வாங்க பாருங்கள். தீபாவளி சேலில் எவ்வளோ விலையாக மலிச்சு மலிச்சு உடுப்புல போட்டிருக்காங்க பாருங்கள். என்னென்ன விதமான கலரில் எல்லாம் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த சாரியை பாருங்கள், 32 பவுன். இது அடுத்த சாரியை பாருங்கள். இது எல்லாம் விலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் விலையெல்லாம் இருக்குது இதில். சார் பாருங்கள், விலையில் பார்த்தீங்களா என்னென்ன விலையில் அப்படியே காட்டிக்கிட்டு வரோம் உங்களுக்கு பாருங்கள். இது 105 ரூபாய்னா 55 பவுன் போட்டிருக்காங்க சாரீஸ். இந்த சாரி பாருங்கள் அப்படி இருக்கான்ட்டு. இந்த சாரியை பாருங்கள், இது 44 பவுன் 20 பவுனுக்கு போட்டிருக்காங்க. 20 பவுன். இது 20 பவுன் இந்த சாரி. இது 15 பவுன் இந்த சாரி.
Sorry.
பாருங்கள், இதெல்லாம் விலையில் பார்த்தீங்களா, ஒவ்வொரு விலையிலையும் இருக்குது. இதெல்லாம் 35 பவுண்ட் சுடிதார், அதோட ப்ளவுஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது இங்கே பாருங்க. ஃபுல் சேல் பாருங்கள், ஹாஃப் ப்ரைஸுக்கு மேலே தான். இந்த சாரியை பாருங்கள், இது 18 பவுன். இதுவும் 18 பவுன் சாரீஸ். இதை பாருங்கள், அக்கா சொல்கிற இதெல்லாம் 8 பவுன் சாரியாம் பாருங்கள். இதெல்லாம் 8 பவுன், இதெல்லாம் 8 பவுன் பாருங்கள், 8 பவுன். இது 8 பவுனா? ஓகே, சாரியை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? 8 பவுன். இதில் இருக்கிற முழுக்க 8 பவுன் தான் பாருங்கள். Special offer. அதோட ப்ளவுஸ்கள் இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் எல்லாம் 3 பவுண்ட்லேருந்து ப்ளவுஸ்கள் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, 50% ஆஃப். இவ்வளோ ப்ளவுஸ்கள் எல்லாம் ரெடிமேடாக இருக்குது பாருங்கள். நம்ப மாட்டீங்க, 3 பவுன் ஒரு ப்ளவுஸ் தச்சு இருக்குது. ப்ளவுஸ் 3 பவுண்ட்லேருந்து உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இது என்ன விலை? இது 3 பவுனா? பாருங்கள், 3 பவுன், 12 பவுன், 10 பவுன், 5 பவுன் பாருங்கள். இதெல்லாம் 7 பவுன். இது என்ன? யா, 7 பவுனுக்கு இருக்குது பாருங்கள். அக்கா முகம் காட்ட வேணாமண்டா, அப்போ அவ காட்டையில். அப்போ இதை பாருங்கள், 30 பவுனுக்கு ஃபுல் செட்டாக இருக்குது. 30 பவுன். இது 10 பவுன் பாருங்கள். பார்த்தீங்களா? ரைட். இது என்ன விலை இது? ஓ, 12 பவுன் என்ன? ஓகே. கன விதமான சாரி ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் தைக்கிறதுக்கு 35 பவுன் 40 பவுன் கொடுக்குற நேரம் நீங்கள் வந்து இங்கே போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். 10 பவுன், 5 பவுன் எல்லா விலையிலையும் இருக்குது. இதை பாருங்கள், எங்கே இருக்குது இந்த கடை? இப்போ நீங்கள் பார்த்த கடை ஆஃபரை கொடுக்குறேன்னா CNS. இது எங்கேண்டா ஈலிங்கெலாம் இருக்குது. ஈலிங்லேண்டா சக்குனி ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாலே இருக்குது பாருங்கள். அதுக்கு நேராக முன்னாலே இருக்குது பாருங்கள். அது ஆஃபர் கொடுக்க 50% ஆஃப். உங்கள் வந்தீங்கன்னா எல்லாம் என்னென்ன விதமான சாரி ப்ளவுஸுகளோ சாரி துணிகளோ மற்றது சுடிதார்கள் எல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். ஓகே, பார்ப்போம். அடுத்த கடையில் போய் என்னென்ன இதுன்னு பார்ப்போம், ஆஃபர் ரெண்டு பார்ப்போம். இதில் ஷூ ஐட்டங்கள்லாம் இருக்குது. லேடிஸ் ஐட்டங்கள், லேடிஸ் ஷூக்கள் 10 பவுண்ட் எல்லாம் 70% ஆஃப் போட்டிருக்காங்க. நீங்கள் வெட்டிங்குக்கு தேவையான ஷூ ஐட்டங்கள்லாம் எடுக்கலாம். இதில் பார்த்தீங்களா, 10 பவுண்ட், 15 பவுண்ட் என்னென்ன விதமான இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள்.
போயிட்டே இருக்கும்.
பார்த்தீங்களா, எல்லாம் 20 பவுண்ட் 10 பவுண்ட் போட்டிருக்காங்க. இந்தியாவில் வந்தால் ANR fashion, அதிலும் புடவை கடை தான் பாருங்கள். இதெல்லாம் இவ்வளோ விலை போட்டுருக்காங்க. 6 பவுனுக்கு போட்டிருக்காங்க. எல்லாம் 6 பவுன் இவ்வளோ மலிவாக இருக்குது. பாருங்க என்னென்ன விலையெல்லாம். இதில் விலையில் ஒன்றும் போடலை, ஆனால் நிறைய சனம் தான் நிற்குது. இங்கேயும் நல்ல உடுப்பு எல்லாமே இருக்குது பாருங்கள். இந்த வெட்டிங்குக்கு தேவையான உடுப்புகள் சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய சனம் தான் நிற்குது. இங்கேயும் 15 பவுண்ட்லேருந்து இருக்குது பாருங்கள். சுடிதார் எல்லாம் இருக்குது அப்படியே. இது 25 பவுனுக்கு இருக்குது. இது 25 பவுன். பார்த்தீங்களா விலையெல்லாம் பார்த்தீங்களா, அதில் இருக்க விலையெல்லாம் என்னென்ன கலர் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, சுடிதார் இருக்குது பாருங்கள். சுடிதார் எல்லாம் என்னென்ன விலைங்க, 30 பவுனுக்கு இருக்குது, 20 பவுனுக்கு இருக்குது. இதெல்லாம் 20 பவுன் 20 பவுன். பார்த்தீங்களா அப்படி வந்து பார்த்தீங்களா. இதை பாருங்கள், 35 பவுன், 35 பவுன். இது 32 பவுன். எல்லாம் சீப்பாக போட்டிருக்காங்க, ஆஃபர் போட்டிருக்காங்க. இங்கால பார்த்தீங்கன்னாண்டா பாருங்கள், இதெல்லாம் வெட்டிங்குக்கு நல்லா இருக்கும். 10 பவுன் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சாரி 10 பவுன், இது 12 பவுன், இது 15 பவுண்ட்ஸ் பாருங்கள். சாரியும் ப்ளவுஸும் பாருங்கள் 30 பவுனுக்கு போட்டிருக்காங்க. பாருங்க, எல்லாம் சீப்பாக இருக்குது. 15 பவுனுக்கு இந்த சாரி இருக்குது, நம்புவீங்களா? 15 பவுன். இதை பாருங்கள், 7 பவுன், 7 பவுன் இந்த சாரி. எவ்வளோ மலிவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 7 பவுன் இந்த சாரி பாருங்கள். இதுவும் 25 பவுன் தான் எல்லாம்.
பார்த்தீங்கன்னா 25 பவுன் தான், எல்லாம் 25 பவுன் தான் பாருங்கள் சுடிதார். இப்போ இந்த சுடிதார் எல்லாம் பாருங்கள் ஃபுல் செட்டாக இருக்குது. பாருங்கள் இப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும். இதில் ஒன்று எடுத்திங்கன்னா 29.99, ரெண்டு எடுத்திங்கன்னா 50 பவுன். நீங்கள் ரெண்டு எடுத்தால் லாபம்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 பவுண்ட்லேருந்து இருக்குது. பொம்பளைகளுக்கு ஏற்ற ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 5 பவுன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலையில் பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் 5 பவுன், 2 பவுன், இதெல்லாம் 2 பவுன் தான் போட்டிருக்காங்க. கூட 2 பவுனுக்கு இருக்குது. இதை பாருங்கள், இது 3 பவுனும் 8 பவுன். இது 8 பவுன். நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் ரெண்டு போட்டிருக்காங்க. தீபாவளிக்காண்டி நிறைய ஜனங்கள் வந்து உடுப்பு எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கு. இதை பார்த்தீங்களா, இது 3 பவுன் உண்டு. எல்லா கலர்லேயும் இருக்குது. ஓ, அப்படியே பாருங்கள் மக்களை, எவ்வளவு சனமண்டு தீபாவளிக்கு, எவ்வளோ சனமண்டு பாருங்கள். தீபாவளிக்கு பாருங்கள் வெனிசன் இருக்குது. வெனிசனில் உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்க. ரோட்டெல்லாம் பிஸியாக இருக்குது இன்றைக்கு சாட்டர்டே பாருங்க, பிஸியாக இருக்குது பாருங்கள். பெரிய சேல் போட்டிருக்காங்க பாருங்கள். 8 பவுன், 6 பவுன் சாரியெல்லாம் பார்த்தீங்களா, 7 பவுன். இவ்வளோ சனமண்டு பார்த்தீங்களா. இதுக்குள்ள கடைக்கு ஃபுல் சேல் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா மலிவாக எடுக்கலாம். சாரியை பார்த்தீங்களா, 10 பவுன் ஆனால் குறைச்சி போட்டிருக்காங்க. 7 ரூபா 50. இந்த சாரிங்க 450க்கெல்லாம் சாரி எடுத்து கொடுத்துடலாமா பாருங்கள். என்ன விலையெல்லாம் இருக்குன்னு பாருங்க. 6 பவுன் சாரி பாருங்கள், இவ்வளோ சாரி இருக்குன்னு பாருங்கள். இங்கே அப்படியே வந்தீங்கன்னா பாருங்கள் 12 பவுன். எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள் கடை வெனிசன். இது 50 பவுன், 50 பவுனில் 750. இந்த சாரி நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது 9 பவுன் பாருங்கள் இந்த சாரி.
நிறைய இருக்குது பாருங்கள். சாரிகள் எல்லா ஐட்டங்களும் இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய அப்படியே அள்ளி கொண்டு போகலாம். தீபாவளி சேலுண்டா அப்படி சேல் இல்லை பாருங்கள். இதில் வெஜிடபிள் கடை இருக்குது பாருங்கள். முழு வெஜிடபிளும் இங்கே இருக்குது பாருங்கள். உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன விலையில் என்னென்ன இதண்டு இருக்குன்னு பார்ப்போம் போய் பாருங்கள். தேசி பழம் இருக்குது, எத்தனை இருக்குன்னு தெரியல. 2 பவுன் ஒரு பேக், 2 பவுன். இந்த தேசி பழம் பாருங்க, லெமனை பாருங்கள். இது 1 பவுன் ஒரு பேக். பாருங்கள் இஞ்சியை பாருங்கள், இஞ்சி எல்லாம் ஆஃபரில் போட்டிருக்காங்க. 2 பவுன் ஒரு பேக் பாருங்க. இப்படி கணக்கு ஆஃபரில் போட்டிருக்காங்க. இப்படியே பேக்கில் கட்டி கட்டி போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பாருங்கள் 2 பவுன் கத்திரிக்காய், கத்திரிக்காய் என்ற பாவக்காய், பாவக்காய் 2 பவுன். மிளகா க்ரீன் சில்லி பாருங்கள், க்ரீன் சில்லி எல்லாம் 2 பவுன் ஒரு பேக். இந்த பீன்ஸ் இருக்குது பாருங்கள், இது 2 பவுன் ஒரு பேக். இஞ்சி எல்லாம் ஆஃபரில் போட்டிருக்காங்க. 5 கிலோ ஓனியன் 2 ரூபா 50 ஒரு பேக், 2.50. 5 கிலோ நல்ல நல்ல ஓனியன் பாருங்க. பாருங்க வாழைப்பழம் பனானா 130 ஒரு கிலோ. பம்பாய் ஓனியன் இருக்குது 5.99 per கிலோவா. க்ரீன் சில்லி இருக்குது, இது 5.99 கிலோ. அடுத்த கடையை பாருங்கள், கிருஷ்ணா இருக்குது. கிருஷ்ணாக்குலேயும் ஆஃபர்கள் போடுறாங்க தான். நான் உள்ளே போயில்லை, வெளியில் ரெண்டே காட்டுறேன் நான். நிறைய ஆஃபர் இருக்குமென்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிற்கிற ஒரு ஃபீலிங் இல்லையா உங்களுக்கு பாருங்கள். அப்படி கரும்பு இருக்குது, கரும்பு சாறு இருக்குது, இளநீ இருக்குது, எல்லாம் வட்டி வட்டி கொடுப்பாங்க. இதில் பாருங்கள் கரும்பு ஜூஸ் ஒன்று வேணும். Only this one.
3 pound.
சோளம் எல்லாம் பொரிச்சு கொடுக்குறாங்க. அப்போ சோளம் எல்லாம் அவிச்சு சோல்ட் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. சுகர் கேன் பாருங்கள், கரும்பு ஜூஸ் 3 பவுனாம இது. இதில் பார்த்தீங்களா குட்டி இந்தியாவை கரும்பு ஜூஸ் அது இது இளநீர் இருக்குது பாருங்கள். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன். இனி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் இந்த சேனலுக்கு புதுசாக வாராக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நல்ல நல்ல வீடியோக்களை போடுவேன், அதை பாருங்கள். இது நல்ல ஒரு சேலுண்டு. விரும்பினா இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் ஈலிங்கில் இருக்குது, ஈலிங் வெம்பிலி ஈலிங், அங்கே வந்தீங்கன்னா நல்ல மலிவாக எடுத்துகிட்டு போகலாம். தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர், தீபாவளி சேல் போடுறாங்க. எல்லா சாமான்களையும் இங்கே வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஓகே, நன்றி, பாய்.